இங்க இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடுமையாக உழைக்கக்கூடிய தலைவர்கள், தொண்டர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு முக்கியமான ஜங்ஷன்ல இருக்குங்க ஐயா, பெரிய டிராபிக் ஜாம் இருக்கு. நம்ம நேரம் பேசினா தவறா போயிருங்க ஐயா. திரும்ப வர்றோம். உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. மறந்து விடாதீர்கள், ஏப்ரல் 19ஆம் தேதி நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை. ஆமா, விட்டு போற இடத்துக்கு திரும்ப வர்றோம். அக்கா சண்டை போடுறாங்க, நீங்க எங்க பகுதிக்கு வரல, அடுத்த ரவுண்ட் வருவோம், கிறிஸ்டாஸ் பண்ணி வர்றோம். நன்றி. இல்ல வர்றேன்க்கா, உங்களை பார்க்காம எப்படிக்கா? நன்றி.
அத்தனை பேரும் வாக்குச்சாவடிக்கு சென்று அழுத்த வேண்டிய பட்டன் 1ஆம் நம்பர் பட்டன். ஏனென்றால் இந்த 1ஆம் நம்பர் பட்டன் தான் முதலிடத்தில் இருக்கின்ற பட்டன். 1ஆம் நம்பர் பட்டன் தான் வெற்றி பெறக்கூடிய பட்டன். 1ஆம் நம்பர் பட்டன் தான் தாமரை. செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கின்ற லட்சுமியினுடைய சின்னம் தாமரை சின்னத்தில் வாக்களித்து அந்த தாமரையை வெற்றி பெற வைக்க வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் ஆட்சி அமைக்கின்ற பொழுது நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் அண்ணாமலை அவர்கள் டெல்லியிலே பிரதமர் மோடி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து நம்முடைய பகுதியினுடைய வளர்ச்சிக்காக, நம்முடைய பகுதியினுடைய சமூக நீதிக்காக, நம்முடைய பகுதியினுடைய ஒற்றுமைக்காக ஒரு மிகச்சிறந்த மக்கள் பிரதிநிதியாக நமக்கு விளங்குவார். அதற்காக அவருக்கு தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். என்ன சின்னம்? மோடியின் சின்னம், அண்ணாமலையின் சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி. இப்போது நம்முடைய வேட்பாளர் அவர் உரையாற்றுவார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய மதிப்புக்குரிய கோயம்புத்தூர் தெற்கு சட்டமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சொன்னது போல 2024 தேர்தல் களம் யார் பிரதமர் என்பதற்கான தேர்தல் களம் நீங்க முடிவு பண்ணிட்டீங்க ஐயா. மோடி அவர்கள் தான் இருக்க வேண்டும், மூன்றாவது முறை இருக்க வேண்டும், 400 எம்பியை தாண்டி இருக்கணும். இரண்டாவது நம் முன்பு இருக்கக்கூடிய கேள்வி, மோடி அவர்கள் அங்கே இருக்கும் பொழுது கோயம்புத்தூர் எப்படி மோடியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது இரண்டாவது கேள்வி. மோடி ஐயா அங்கு அவ்வளவு பலமாக அமர்ந்திருக்கும் பொழுது கோயம்புத்தூருடைய வளர்ச்சி எப்படி மோடி ஐயா அவர்களை பயன்படுத்தி தொகுதியை வளர்க்க வேண்டும், மக்களுக்கு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர வேண்டும். அதற்கு உங்களுக்கு தெரியும், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வாக எனக்கு சேவை செய்ய வைத்து, அதே நேரத்தில் மோடி ஐயா நினைக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் இங்கே செயல்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு,
புரிய சகோதர சகோதரிகளே, வருகின்ற 2020 நாடாளுமன்ற அவர்களினுடைய தலைமையிலே ஆட்சி அமைவது என்பது உறுதி. இந்த கோவை பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டெபாசிட்டை இழக்கச் செய்து மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய நமது annamalai அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே தாருங்கள் என்று கேட்க, இதோ உங்களிடத்திலே தெற்கு தொகுதியினுடைய வேட்பாளர், தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் இது உங்களிடத்திலே உரையாட இருக்கின்றார்.
அன்பு சகோதர சகோதரிகளே, இங்கே திரண்டிருக்கக்கூடிய தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய வணக்கம். நடக்க போவது ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்றத்திற்கான தேர்தல். பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வர வேண்டும் என்பதற்காக இந்த ஊரிலே அன்பு தம்பி annamalai அவர்களுக்கு வெற்றி வேலை கொடுத்திருக்கிறீர்கள். இந்த வெற்றி வேல் வெற்றியோடு உங்கள் முன்பாக நன்றி சொல்ல வருவதற்காக இந்த வேல் எங்களுக்கு உறுதுணையாக இங்கே தேர்தல் களத்திலே இன்னும் கூட வேட்பாளர்கள் எல்லாம் உங்களை தேடி வருவார்கள். அவர்கள் வருகின்ற பொழுது நீங்கள் அவர்களிடம் கேட்கின்ற கேள்வி, உங்களுக்கு நாங்கள் வாக்களித்தால் யார் பிரதமராக வருவார்கள் என்கின்ற ஒற்றை கேள்வியை அவர்களிடம் கேளுங்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியை தவிர்த்து வேறு யாராலும் எந்த ஒரு நபரையும் பிரதமராக சொல்ல முடியாது என்பதுதான் யதார்த்தம். ஆனால் நடக்க போவது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல். இங்கே கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக நம்முடைய அன்புக்குரிய சகோதரர், ஆற்றல் மிகுந்த தமிழக மக்களுடைய அன்பை பெற்ற, நன்மதிப்பை பெற்ற அன்பு தம்பி annamalai அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தாமரை என்பது வெற்றியின் சின்னம்.
தலைவர் வாங்க. என்ன எங்க ஏரியாவுக்கு வர ஒரு காபி டீ கூட வாங்கி வணக்கண்ணா. இது எங்க தலைவர் வாங்கி தருவார். லைவ்ல
போங்க.
லைவ் மாத்தி மாத்தி போடுங்க. அப்ப நீங்க நான் அப்படி போட்டாலும் செட் ஆகல. ஒரே ஆளுக்கு கூட வந்து போட முடிய மாட்டேங்குது. அவர் வந்து அவர் மொபைல் வாங்கி போடுங்க.
அவரதும் இல்லை சார்ஜ், நான் சொல்லிடுறேன்.
இது வண்டி இது பண்ண முடியறது இல்லை, தாண்டி வர முடியாது.